அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோயொழின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஒரு ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கூட அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களை அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இளைஞர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான முஃமின்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு முஸ்லிம்களுக்கு மோமின்களுக்கு ஐந்து செயல்பாடுகளை கடமையாக இருக்கிறான். ஒன்று கலிமா சொல்வது, இரண்டாவது தொழுகை நிறைவேற்றுவது, நோன்பு பிடிப்பது, ஜக்காத்து கொடுப்பது, ஹஜ் செய்வது. இதையெல்லாம் அல்லாஹ் சொல்கிற பொழுது சொல்லுவான், அகீமு ஸலா, தொழுகை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுவான். அதுபோன்று குதிப அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறான். அதுபோன்று ஆத்து ஜக்கா, ஜக்காத்தை கொடுங்கள் என்று சொல்லுகிறான். ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்று சொல்கிறான். எந்த இடத்திலும் நான் தொழுகிறேன் நீங்கள் தொழுகுங்கள் என்று சொல்லவில்லை. நான் நோன்பு வைக்கிறேன் நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று சொல்லவில்லை. நான் ஜக்காத்து கொடுக்கிறேன் நீங்களும் ஜக்காத்து கொடுங்கள் என்று சொல்லவில்லை. நான் ஹஜ் செய்கிறேன் நீங்களும் ஹஜ் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. அது மட்டுமல்ல, தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர் மூமினாக இருக்க வேண்டும். நோன்பை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு வலு இருக்க வேண்டும்.
அதுபோன்று ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவரிடத்தில் பொருளாதாரம் இருக்க வேண்டும். ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவரிடத்தில் வசதி வாய்ப்புகள் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வணக்கங்கள் கடமை. ஆனால் அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. இந்த வசனத்திற்கு என்ன பொருள் என்று சொன்னால், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு, அல்லாஹ்வும் வானவர்களும், யுஸல்லூன அலன் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, நீங்களும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பணிக்கிறான் என்று சொன்னால் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். தொழுகுங்கள் என்று சொல்லுகிறான், நோன்பு பிடியுங்கள் என்று சொல்லுகிறான், ஜக்காத்தை கொடுங்கள் என்று சொல்லுகிறான், ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுகிறான். ஆனால் இங்கு மட்டும்தான் சொல்லுகிறான், நாமும் எனது மலக்குமார்களும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்கிறோம், எனவே நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று சொல்கிறார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வணக்கங்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் வாழும் வரைக்கும் தான் வணக்கங்கள் இருந்து கொண்டிருக்கும். மனிதர்கள் மரணித்து விட்டால் எல்லா வணக்கங்களும் செத்து போய்விடும். ஒரு மனிதன் தொழுக வேண்டும் என்று சொன்னால் அவருடைய உடலிலே உயிர் இருக்க வேண்டும். நோன்பு பிடிக்க வேண்டும் என்று சொன்னால், ஹஜ் செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், அவர் உயிர் இருந்தால் மட்டும்தான் அவர் மீது கடமையை தவிர மரணித்தவர்கள் மீது கட்டாய கடமை இல்லை, அவர் செய்யவும் முடியாது. ஆனால் இந்த உலகத்தில் மனிதர்கள் இருக்கும் காலம் வரைக்கும் தான் வணக்கம் இருக்கும். ஆனால் நபி மீது ஸலவாத் என்பது எவனுக்கு மரணம் இந்த உலகத்தில் இல்லையோ அவன் நிச்சயமாக பெருமானார் மீது ஸலவாத் ஓதிக்கொண்டே இருக்கிறான் என்று சொன்னால், உலகம் அழிந்த பிறகும், உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்கள் அழிந்த பிறகும் அல்லாஹ் மட்டும் இருக்கும் காலம் எல்லாம் நபி மீது ஸலவாத் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், ஸலவாத் எந்த அளவுக்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது என்பதற்கு யோசித்து பார்க்க வேண்டும். தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒழு இருக்க வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரம் இருக்க வேண்டும். ஆனால் ஸலவாத்து சொல்வதற்கு எந்த விதமான நிபந்தனையும் தேவையில்லை, ஒழுவும் தேவையில்லை, காசு பணமும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. மனது மட்டும்தான் வேண்டும், நாமும் சொல்ல வேண்டும். அவரது ஸலவாத்தை நாம் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் சொல்ல வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் ஜல்ல இப்படி பணிக்கிறார். அல்லாஹ் ஸலவாத்து சொல்கிறான் என்று சொன்னால் முஃபஸ்ஸிர் நமக்கு விளக்கம் சொல்வார்கள். அல்லாஹ் பெருமானாருக்கு ஸலவாத்து சொல்கிறான் என்று சொன்னால் ரஹ்மத்து செய்து கொண்டே இருக்கிறான் என்கிற அர்த்தத்தை நமக்கு மலக்குமார்கள் நமக்கு மேன்மக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மலக்குமார்கள் ஸலவாத்து சொல்கிறார்கள் என்று சொன்னால் நபிக்காக அவர்கள் இஸ்திக்பார் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற அர்த்தம். நாம் ஸலவாத்து சொல்கிறோம் என்றால் நாம் என்ன ஸலவாத்து சொல்றோம்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம் என்று சொல்வோம். இல்லை என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்வோம். ஸலவாத்தில் பல விதங்கள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வும் மலக்குமாரும் ஸலவாத்து சொல்கிறார்கள், எனவே நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள் இறைவன் சொல்கிறானே. சலாம் என்று சொன்னால் உங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிடுகிறோம். ஸலவாத்து என்று சொன்னால் எங்களுக்கு என்னவென்று தெரியவில்லை என்று கேட்டபொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத் என்கிற ஸலவாத்தை தொழுகையில் ஓதுகிறோம் அல்லவா? இந்த ஸலவாத்தை கற்றுக் கொடுத்து இதுதான் ஸலவாத் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஸலவாத்துல அதிசயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் சொல்றான் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் அப்படிங்கிறான். நாம திருப்பி என்ன சொல்றோம் அப்படின்னா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, யா அல்லாஹ் நீயே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்வாயாக அப்படின்னு திருப்பி அடிச்சிடறோம். பொதுவா இன்னதை செய்யுங்க அப்படின்னா அங்க ஏதாவது ஒரு காரியம் இருக்குமா இல்லையா? அந்த காரியமே இல்லாம நம்ம திருப்பி என்ன சொல்றோம்னா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, ரப்பே நீயே நீ ஸலவாத் சொல்வாயாக. ஏன்னா ஸலவாத்தின் முழு பலாபலன்களை அல்லாஹ் மட்டும்தான் செய்ய முடியும் என்பதால் நாம் அல்லாஹ் சொல்கிறோம், ரப்பே நீயே பெருமானாருக்கு ஸலவாத் சொல்வாயாக என்று சொல்லி ஒப்படைக்கிறோம் என்று சொன்னால் ஸலவாத் எந்த அளவுக்கு அதீதியான மிகவும் ஆழமான நிரம்ப நன்மைகளை கொண்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் என் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொல்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் 10 தடவை ஸலவாத்து சொல்கிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா மதீனாவில் மிகப்பெரிய செல்வந்தர். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பார்க்க வருகிறார்கள். வந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சஜிதாவில் நீண்ட நேரமாக சஜிதாவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு எழுகிற வரைக்கும் இவர் நின்று கொண்டே இருக்கிறார்கள். எழுந்த பிறகு பெருமானார்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் உங்களுடைய சஜிதாவை இவ்வளவு நீளமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அத்தானி ஜிப்ரீல், கொஞ்ச நேரத்தில் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமாரின் தலைவர் வந்தார், சொன்னார், மன் சல்லா அலைக்க சல்லைத்து அலைஹி, யார் உங்கள் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொல்கிறார்களோ அவர்கள் மீது நான் ஸலவாத்து சொல்கிறேன். யார் உங்கள் மீது சலாம் சொல்கிறார்களோ அவர்கள் மீது நான் சலாம் சொல்கிறேன் என்று சொன்னார்கள். ஃபசஜத்து லில்லாஹி ஷுக்ரன், எனவே அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்தி சஜ்தா செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவருக்கு சொன்னார்கள் என்பதையும் நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, இன்னொரு கட்டத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு தோழர் வந்தார். யா ரசூலுல்லாஹ், ஒரு நாளை மூன்றாக பங்கு வைத்து உங்கள் மீது அதில் ஒரு பங்கை நான் செலவாத்து சொல்ல நான் நேரத்தை ஒதுக்கி இருக்கிறேன், செலவாத்து சொல்ல போகிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஃபக்கஸ்ஸிர், இன்னும் அதிகப்படுத்து என்று சொன்னார்கள். யார சொல்லலாம், ஒரு நாளை இரண்டாக பங்கு வைத்து, அதாவது 12 மணி நேரம் உங்கள் மீது செலவாத்து சொல்ல போகிறேன் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஃபக்கஸ்ஸிர், இன்னும் அதிகமாக சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்புறம் அவர் சொன்னார், ஒரு நாளில் மூன்றில் இரண்டு பகுதி நான் செலவாத்து சொல்ல போகிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், யக்ஃபீக அல்லாஹு ஹம்மத் துன்யா வல் ஆகிரா, நீ ஒரு நாளில் மூன்றில் இரண்டு பகுதியை நீ செலவாத்திற்காக பயன்படுத்தினால் இது உலகத்தின் கவலைக்கும் நாளை மறுமையின் கவலைக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார் என்பது வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. அருமையான முஃமின்களே, எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், நாம் எந்த வணக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் ஸலவாத்து இல்லாமல் இல்லை என்பதைத்தான் நமக்கு இஸ்லாம் சொல்லித் தருகிறது. தொழுகை என்பது இறைவனுக்கு மட்டுமே செய்யக்கூடிய வணக்கம், அப்படித்தானே? ஆனால் பாருங்கள், தொழுகை தக்பீர் தஹ்ரீமா கட்டிவிட்டோம் என்று சொன்னால் முதல் தக்பீரோ தக்பீருக்கு பிறகு தக்பீர் தஹ்ரீமா என்று சொல்வார்கள். உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் ஹலாலாக்கப்பட்ட விஷயங்கள் உட்பட எல்லாம் ஹராமாக்கப்படணும். தக்பீர் தஹ்ரீமாவுக்கு முன்னால் சிரிக்கலாம், பேசலாம், குடிக்கலாம், உறங்கலாம், அல்லது யாரையும் சிந்திக்கலாம். ஆனால் தக்பீர் தஹ்ரீமாவுக்கு பிறகு உண்ணுவது கூடாது, குடிப்பது கூடாது, பேசுவது கூடாது, எல்லாம் ஹராமாக்கப்படணும். ஆனால் அந்த தொழுகையில் கூட அத்தகையாத்தில் அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவோடு அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சேர்த்து சொல்ல வேண்டும். ஒருவர் சொல்லவில்லை என்று சொன்னால் அவர் தொழுகை கூடாமல் போய்விடும். அது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்கிற ஸலவாத்தையும் சேர்த்து சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் தொழுகையின் பரிணாமம் நமக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதை நமக்கு மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது என்று சொன்னால், தொழுகை என்பது இறைவனை மட்டுமே நினைக்கக்கூடிய அந்த இடத்தில் கூட அந்த தொழுகையில் என் பெருமானாரை நினைக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் தொழுகை கூடாது என்று இறைவன் வைத்திருக்கிறான் என்று சொன்னால், பெருமானார் மீது செலவாத்து சொல்வது என்பது எந்த அளவுக்கு அவசியத்திலும் அவசியம் என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. அருமையான மக்களே, செலவாத் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் சொல்வதற்கு ஏற்றமான ஒரு செலவாத்து நாம் சொல்லக்கூடிய செலவாத். ஏனென்று சொன்னால், குளிப்பு கடமையாக விட்டால் குர்ஆனை ஓதக்கூடாது, தொழக்கூடாது. ஆனால் குளிப்பு கடமையானாலும் கூட செலவாத்து சொல்வதற்கு நமக்கு மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. அதற்காக நாம் குளிப்பு கடமையான பிறகு குளிக்காமலே இருந்து கொண்டு செலவாத்து சொல்வது நல்லதல்ல. நல்லவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால், பெருமானாரின் பெயரை உச்சரிப்பதற்கு கூட ஒழு இல்லாமல் செய்ய மாட்டார்கள் என்பதை பல வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அவுரங்கசீப்பை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியும். தன்னுடைய பணியாளர்கள் யாராவது முகமது என்கிற பெயரை சொல்லியிருந்தால் அவரை அழைப்பதாக இருந்தால் ஒழு செய்து விட்டுத்தான் முகம்மதே வாருங்கள் என்று அழைப்பார்களாம். அப்படிப்பட்ட மேன்மக்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். குளிப்பு கடமையானாலும் செலவாத்து சொல்லலாம் என்று இருந்தாலும் கூட எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், அந்த அளவுக்கு செலவாத்திற்கு நேரம் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் எல்லா நிலைகளிலும் செலவாத்தை சொல்லலாம் என்பதற்காக சொல்லுகிறேனே தவிர, அதற்காக நாம் குளிப்பு கடமை இல்லாத நேரத்தில் செலவாத்தை சொல்லாமல் இருந்துவிட்டு குளிப்பு கடமையான நேரத்தில் செலவாத்தை சொல்வது என்பது உசிதமானது அல்ல என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நமக்கு என்ன கவலைகள் வந்தால், என்ன பிரச்சனை வந்தால் ஒற்றை முறையாக செலவாத்தை சொல்லி பாருங்கள். அந்த செலவாத்திற்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாக்கப்படும். ஏன் இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்களே, நீங்கள் துவாவுக்கு முன்பாகவும் இறுதியாகவும் என் மீது செலவாத்து சொல்லுங்கள். அல்லாஹ்வை புகழ வேண்டும், நபியின் மீது செலவாத்து சொல்ல வேண்டும். நமக்கு என்னவெல்லாம் எது தேவையோ அதையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். கடைசி நபி மீது செலவாத்து சொன்னால்தான் நாம் கேட்கிற துவா அல்லாஹ்வை போய் சேருமே தவிர, இல்லை என்று சொன்னால் வானத்திற்கு பூமிக்கு மத்தியில் தொங்கவிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன் இன்னும் சொல்ல போனால், பள்ளிவாசலுக்குள் வருகிறோம், வருகிற பொழுது வலது காலை எடுத்து வைத்து வருகிறோம். அப்பொழுதும் கூட பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹி அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் மக்ஃபிர் தம்பி, அல்லாஹ் மஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மதிக என்கிற துஆவை ஓதிதான் வலது காலை உள்ளே எடுத்து வைக்க வேண்டும். வெளியே செல்கிற பொழுது அதே மாதிரி பிஸ்மில்லாஹி அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அல்லாஹும்ம மக்ஃபிர் லி தம்பி, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக என்கிற துஆவை சொல்லித்தான் வெளியே செல்ல வேண்டும் என்று சொன்னால், ரப்பிடத்தில் இறைவனை வணங்க வேண்டிய இடத்தில் உள்ளே பிரவேசிக்கிற பொழுதே நபி மீது ஸலவாத்து சொல்லித்தான் உள்ளே வர வேண்டும். வெளியே செல்வதாக இருந்தாலும் நபியின் மீது ஸலவாத்து சொல்லித்தான் வெளியே செல்ல வேண்டும் என்கிற அளவிற்கு மார்க்கம் ஸலவாத்தின் மீது அதிகம் அதிகமாக முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. எல்லா காலங்களிலும் ஸலவாத்து சொல்ல வேண்டும். அதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பிறந்த மாதத்தில் நிறைய ஸலவாத்துகளை ஓத வேண்டும். பல இடங்கள் வாட்ஸ்அப்பில் பார்க்கிறோம். ஒவ்வொரு ஊர் சைதாப்பேட்டை வச்சுங்களேன், இந்த சைதாப்பேட்டை மக்கள் சேர்ந்து இந்த ஒரு மாசத்திற்குள்ளாக பல கோடி ஸலவாத்துகளை ஓதக்கூடிய அளவிற்கு பல இடங்களில் இது ஒரு நிகழ்வாகவே வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எல்லாம் பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். அதுபோன்று நம்முடைய மஹல்லாவில் என்ன செய்ய சொன்னால் நிறைய ஸலவாத்துகளை ஓத வேண்டும். கோடிக்கணக்காக கோடிக்கணக்காக ஓதுகிற பொழுது நமக்கு இருக்கிற சங்கடங்களை பலாமுசீபத்துகளை அல்லாஹ் நீக்குவார் என்பது எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அதிகம் அதிகம் ஸலவாத்தை ஓதி கனவிலும் நனவிலும் கண்மணி நாயகத்தை கண்டுகளித்து பரவசத்தோடு மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.